மகன் இப்படி விருப்பமா இப்படி போட்டு கொண்டு கேக் கட் பண்ண போறீங்க? என்னோட மாமான்னு சாப்பிடுங்க. Happy birthday to you. இந்த கடையில வந்து பார்த்தோன்னே மாமிக்குரிய கவுன் பார்த்தாச்சு. ஆனா இந்த விலையை நீங்க சொல்லணும், எனக்கு ஆச்சரியமா போகுது. பர்த்டேல மிஞ்சத்தை விலைக்கு பண்றது. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் உண்டை எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மாமி விட்டு நிற்கிறேன். அதாவது வந்து இப்போ நேரம் மாலை நேரம் வந்து 5:30. உண்மைக்குமே வந்து நேற்று தினம் தான் வந்தாங்க. நேற்று இன்றைக்கும் வந்து சரியான பேசி இப்போ கூட 5:30. காலையில் வழுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ 5:30 தான் வந்து நிற்கிறோம். ஆனாலும் என்ன ஒரு வேலை திட்டமானு சொல்லி அதை வந்து முதியோர்களுக்கு சாப்பாடு கொடுக்க போயிட்டு அப்படியே சுவாச என்ன சொல்கிறது வீட்டு வேலை திட்டங்கள்னு சொல்லி அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ வர 5:30. ஆனாலும் காலமையும் சாப்பிடல, மதியம் சாப்பிடல. அந்த டைமில் சரியான சைலண்டாக இருக்குது. அப்படியே நாங்கள் வரைக்க மாங்குளத்தில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாங்குளம் அம்மாச்சியில் பின்னேரம் வரையும் சோட்டுஸ் எல்லாம் போடுறப்ப சுட சுட சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு அதையாச்சும் தான் இப்போ சாப்பிடணும்னு வேண்டிட்டு வந்துட்டேன். நான் என்ன செய்ய போனால் நானும் ஒரு ஷார்ட் பிரேக்காக வந்து இந்த சோட்டுஸை சாப்பிட்டுட்டு அப்படியே நானும் தங்காம வந்து இந்த மாலை நேரத்தில் ஒரு குட்டி ஷாப்பிங் போகிறோம். அந்த ஷாப்பிங் எதற்காகனு சொன்னால் நாளை தினம் தங்காட பர்த்டே. ஸோ அப்போ இன்றைக்கு வந்து நான் அவளுக்கு ஒரு ட்ரெஸ் வேண்டி கொடுக்கணும். அப்போ எங்களுக்கு எவ்வளோதான் வேலை திட்டங்களாக இருந்தாலும் இதுகளையும் பார்க்கத்தானே வேணும். தூங்குதா அப்போ எப்போ வடை சாப்பிட போன்ருக்கு அப்படித்தானே? ஆனால் உங்களை போற்றணும். காலையில் சாப்பிடல, மதியம் சாப்பிடல, இவ்வளோ ஒரு பயணங்களை மேற்கொண்டுட்டு இருக்கார். என்ன சொன்னால் டிரைவர் நீங்கள் தானே என்ன டுக்கு டுக்கு டுக்குன்னு சொல்லி கலைக்காம நல்ல ஒரு பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இப்போ என்ன வடை வேணும்? எனக்கு பருப்பு வடையும் வேணும், உளுந்து வடையும் வேணும். ரெண்டும் வச்சுக்கன். தங்கா வந்து சுட சுட பிளேன் டீ போடுறா. ஸோ குடிச்சிட்டு அப்புறமா எல்லாம் சாப்பிட்டு தான் நாங்கள் ஷாப்பிங்கை மேற்கொள்ள போகிறோம். ஸோ அதை தான் இந்த தினம் காணொலியாக பார்க்க போகிறோம்.
ரெண்டு வடை மாமான்னு சாப்பிட்டீங்க. ஆற்று பசி தான். அப்படியா? பார்த்தேன் வருது இல்லை, ஒரே கோல் கதையாக கிடக்க. வேலை திட்டங்களா போயிட்டு
நல்லா இருக்கும். மாங்குளத்தில் அம்மாச்சி அங்கே தான் வாங்கிட்டு வந்தாங்க வடை.
பசி தீர்ந்து இப்போ நல்லா இருக்கும். ஓகே, சாப்பிட்டு நாங்கள் ஷாப்பிங் ரெடி ஆகும். அப்படியே மாலை நேரம் ஒரு குட்டி ஷாப்பிங் கொண்டு போகிறோம். என்ன முதலாவது நம்மளோட ஃப்ரெண்டின் கடை அப்படின்னு சொல்லி அப்படியே
அவங்க கொடுத்துட்டாங்க கடை. ஆனால் அதில் வேற ஒரு கடை இருக்குது,
இருக்குது, எடுப்போம். என்ன சரி, முதல் உடுப்பெல்லாம் இருக்கு.
அங்கே தான் மாடல் உடுப்பெல்லாம்.
அப்போ என்ன சட்டியாக தான் கேட்க. நார்மல் பர்த்டே தானே, நான் போயிட்டு பார்ப்போம். சரி, இது எப்படி அம்மா பிடிச்சா தானே எடுக்கிறது. மாலை ஆகுது என்ன, அப்புறம் நாங்கள் வீடியோ எடுக்கணும், அப்புறம் கிளியர் எல்லாமே இருக்கும்.
ம்
சரி, அப்போ போயிட்டு ட்ரெஸ் எடுக்கும்போது பார்ப்போம் என்ன. ஆனால் மாலை நேரம் ஆயிட்டுது. இருந்தாலும் உடுப்பு கடைக்கு நிறைய லைட் எல்லாம் போடுவாங்களான்னு என்ன கிளியராக இருக்கும். முதலாவது ஒரு கடைக்கு வந்திருக்கேன். இப்போ இங்கே தாங்க உடுப்பு பார்க்குறது என்ன. ஆனால் இது வந்து மாடல் கவுன் எல்லாமே இங்கே கூட இருக்கும்.
இருக்கு.
என்ன இது எப்படி பிடிச்சது தான் எடுக்கலாம். என்ன அவ பேரும் கவுனுங்களை என்ன
இது பார்த்தேன்,
இது பார்த்ததோ.
இங்கே இருக்கு
இது மெரூன் நல்ல கலராக இருக்குது. இது டொப்போ என்னது கவுனோ?
சட்டை.
கவுன் தானே.
இந்த போல
இந்த கலர் வச்சிருக்குது.
இருக்கு மாடல் உடுப்பு.
இங்கால வந்து ப்ளவுஸ் ஐட்டம். கடைக்கார ஓனர் வந்தால் இப்போ காட்டு வேற நம்மளோட கவுன் எல்லாத்தையும் பாருங்க.
ம்
அதான் போடுறது 5400.
சூப்பராக இருக்குது.
சரியா?
இது ஏன்னா
வேணுங்களா?
ம்
சின்னாக்களுக்கு நல்லா இருக்கும் இல்லை? ஏன்னா கேக் வெட்டுறது மகன் இப்படி விருப்பமா? இப்படி போட்டு கொண்டு கேக் கட் பண்ண போறீதோ இல்லைண்ணே.
இல்லை,
அது கீ பர்த்டேண்டா செய்யலாம். என்ன 6 வருஷம் தான் கேக்.
நான் சொன்னேன்ல வருவேன்.
கலர்கள் நல்லா இருக்கு.
ஜீன்ஸ் 5300 போடலாம் தானே?
அப்போ சொல்லிட்டு போனான் சட்டையை பார்த்துட்டு வருவேன்.
அன்றைக்கே சொன்னார், நான் 6000 ரூபாய்க்கு கொடுக்க வரேன்.
அப்படியா?
நான் 5300 ரூபா சொல்லிட்டேன்ட்டு அவருக்கு 5300 ரூபா சொல்லிட்டேன்னு போயிருங்க.
ஐட்டம்
6000 புதுசுன்னு யாரா போட்டுட்டு 5300 ரூபா சரி. அதுக்கு சொல்லாதீங்க.
இது என்ன சோல்வோ? என்ன இருக்குங்க சோல் என்ன?
ம் எல்லா கலர்லேயும் இருக்கு.
ஆ
எல்லா கலர்லேயும் இருக்கு போல.
அப்போ வந்து நான் ஒரு உடுப்பு மடுக்க போகிறது இல்லை.
எடுக்கலையா?
அந்த தீர்மானத்தில் வந்தேன். உடுப்பு மடுக்க
மாடலாக இருந்தா
முதலாக இருந்தால் உண்டு எடுக்க மாட்டேன். இது என்ன இது?
டிஷர்ட் போல.
டிஷர்ட் என்ன இப்படி துணியெல்லாம் இப்படி சட்டையில இல்லை.
ம் இந்த துணி தான்
ஓ, இந்த துணி தான். ஆனால் இதே மாதிரி கவுனோல் இருக்குமே.
ஃபுல் சட்டை.
இல்லைன்னு
ம் நான் சட்டையும் பார்த்துட்டு எங்கது
ஆ, பார்த்துட்டு போங்க.
அப்படியே எப்படி செய்யலாமே
நல்லா இருக்கா?
பாபா?
ம் கலர் சரியோ?
அதில் வேறு இது எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஆ ஆ உங்களுக்கு இப்படி வடிவாக ஓகே.
அப்போ
கலரும் காணாமோ? அம்மா பிடிச்சிருக்கு கலர். ஆ நான் முதலாவது கடையிலே நான் ஏற்கனவே பார்த்துட்டு போனேன்.
எங்க கழட்டி எடுப்போம், எடுக்காம அப்புறம்.
அவன் கவுனப்ப நான் அடி பிடிச்சிருக்குன்னு சொல்கிறா.
இது வடிவான கவுன்,
ஆ முடல் கவுனம் கடைசியாக வந்தது
கடைசியாக வந்த மாடல்.
நிறைய இருக்கு. நான் சைஸ் அந்த கலர் எனக்கு பிடிச்சிருக்கு.
அப்படியா?
இந்த கலர்
இந்த கலருமா பிடிச்சிருக்கோ?
இந்த கலர்
ஆ ஆனால் வேறு வேறு கலர்லேயும் இருக்கோ?
போட்டுட்டு இருக்கேன்.
ஓ போட்டு பாம்பா. அங்கே அந்த பச்சை எல்லாமே இருக்கு. என்ன பச்சை மற்ற எத்தனை கலரில் இது இருக்கு இந்த கவுன்?
அது இருக்கு. சைஸு பிரச்சனை அவருக்கு கொஞ்சம்.
வா சைஸ் பிரச்சனையோ?
ஓ, இந்த பச்சையில்
ஆ
இந்த கலர் எல்லாம் இருக்கு.
எது?
இந்த இந்த இல்லை இல்லை, இந்த கலர் மட்டும்தான் உங்களுக்கு.
இதெல்லாம் மீடியம் தானேண்ணா?
ஆ ஆ அது கொஞ்சம்
அந்த கலர் எனக்கு பிடிக்கல. போட்டு
உங்களுக்கு என்ன பார்ப்போம்? உங்களுக்கு என்ன பார்ப்போமா?
இல்லை இல்லை என்ன கொண்டும் பார்க்குது.
ஏ
இது என்ன டொப்போ?
ஜீன்ஸுக்கு போடுறதோ?
இது அப்படி கீழே ஜீன்ஸ் இதுமா? இல்லை ரெண்டும் டொப் தான் இருக்குது.
இல்லை இல்லை, ரெண்டு டொப்.
ஆ இதெல்லாம் எவ்வளோ வரும் இந்த டொப்பு?
இது 2800 ரூபா.
இது 2800.
ம், ப்ளவுஸ் எல்லாம்
அப்போ ஆ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
பொம்மை குட்டி போட்ட மாதிரியே இருக்குது.
பொய் சொல்ல.
உண்மையாக நல்லா இருக்குது. உமா பிடிச்சிருக்கு தானே? உம்மோட விருப்பத்து மட்டும் தான் எடுத்தது முழுக்க முழுக்க.
ஓ ஓ
ஆ பிடிச்சி தான் எடுத்து வச்சுட்டு போனோம்.
அவருக்கு தான் அதுதான் பிடிச்சி தான் எடுத்து வச்சுட்டு போக சொன்னான்.
இப்போ என்ன சொல்லி கூட்டி வந்தேன்னு சொன்னால் குறைச்சி போடுவேன் அப்படி தானே?
ஓ ஓ
ஆ வாக்கு வாக்கா சொல்லுங்க. என்ன விலை?
இல்லை சொல்லி இதுதாங்க அதில் ப்ரைஸ், கடைசி ப்ரைஸ் 4000 ரூபாய்க்கு நான் சொன்னேன்.
என்ன விலை?
4000 ரூபாய் கடைசி ப்ரைஸ் போட்டுத்தானே.
என்ன சொல்கிறீங்க? ஏன் இதில் என்ன ஸ்பெஷல் 4000 ரூபா ஆகுதுல?
இது இந்த கவுன் கொஞ்சம் விலை கூட, இந்த மட்டும்தான் விலை கூட சொல்லி தான் காட்டினேன்.
ஆ
மற்றதெல்லாம் குறைச்சி தான் கொடுத்தது.
ஆ
3200 ரூபா கொடுக்குற கவுனு அவ தெரியும். இன்னொரு ஆளுக்கு 3200 ரூபா தான் கொடுத்தேன், அவருக்கு 3000 ரூபா தான் போட்டு கொடுத்தேன். அவருக்கு தெரியும்.
அவாக்கு 3000 ரூபா போடணுங்களா?
அவருக்கு சட்டை வேற ஆளுக்கு 3200 ரூபா
சட்டை பச்சை சட்டை.
பர்ச்சேஸ் அப்போ இது வாக்க எவ்வளோ போடுறீங்க?
தான் போட்டு கொடுத்தேன், தெரியும் அவருக்கு. 3200 ரூபா தான் கொடுக்குறேன். இதுதான் 4000 ரூபா கேட்டேன் கடைசி. இது கடைசி 4000 ரூபா தான் இந்த கவுன்.
இதில் எவ்வளோ முதல்ல? அப்போ இந்த விலை என்ன விலை?
இது குறவு, ப்ரைஸு கூடாது. எம் இது கிளிநொச்சியில் நாங்கள் விற்கிறோம் 4800 ரூபா விற்கிறோம். அதே கவுன்
4800 ரூபா. 4800 ரூபானாலும் 4000 ரூபா இதா அப்படி 4800 ரூபானாலும்.
இல்லை இல்லை, கிளிநொச்சியில் நாங்கள் விற்கிறோம், எங்களோட கடையில் விற்கிற 4800 ரூபா நாங்கள் குறைச்சி தான் கொடுக்குறோங்க.
ஓ சரி, அப்போ நமக்கு பிடிச்சிருக்கு தானே? சரி, அப்போ இது எடுப்போம் தாங்கோ. பர்த்டே காரி தானே விருப்பப்பட்டு கேட்குறது என்ன? சரி,
சரியா? ம் சரி வாங்க. என்ன சொல்லுங்க?
ஜிம்மி போங்க, ஜிம்மி வெளியில போ.
நாங்கள் மெல்லாவி என்ன வந்துட்டாலே இந்த ஐயாடு தான் கடைக்கு வர்றது. ஐயா மாடல் கவுனும் எல்லாமே இந்த மாதிரி வந்திருக்கா.
உனக்கு கவுன் வந்து இருக்குது.
வாக்கு தான் எடுக்கணும் நாளை பர்த்டே காரிக்கு. அப்போ நான் அவள் அங்காளங்களையெல்லாம் காட்டுறேன். நான் கைஞ்சையும் பார்த்துட்டு போக மாட்டேன், எந்த விருப்பம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறா.
ம்
மாடல் கவுன் பார்ப்போமே,
எப்படி கவுன் சார்?
பார்ப்போம்.
நெட் கவுன் தரையா? நெட் ஒன்று தரையா? நெட் ஒன்று
மாடல் கவுன் தான் நெட்டு கவுன் காட்டுறீங்க.
ஆ
இப்போ அது நார்மலானதா?
அப்படி இல்லை, இப்போ
நார்மல் கவுன் தான் இப்போ லேட்டஸ்டாக கடைசி அப்படி
சரி,
அது ஒரு நிறையவும் காட்டாங்க.
உள்வானா
ஆ
அந்த விருப்பம் எல்லாம் அங்கால நிற்கிது.
உள்வானா?
இல்லை, நேற்று இப்போ போகுது.
இது லேட்டஸ்டா? நீங்கள் சொன்னால் நாங்கள் நம்புவோமா?
இது
இது லேட்டஸ்ட் இல்லை. இப்போ இதுக்கு பாருங்க, இதுக்குள்ள இந்த ஒரு கோட்டு வேற கை உள்ளுக்கே இருக்குது.
அது கை உள்ளுக்கு இருக்கு.
கட்டா இங்கே பின்னுக்கு வாழை கட்டுற இதை போ வந்துட்டு
இது இப்போ எல்லா ஃபேஷனுமே இருக்குது.
நீங்கள் இப்படி சொன்னால் நாங்கள் அப்படியே நம்பிடுவோம்.
ஃபுல் நான் ஃபுல் ட்ரெஸ்ஸாக போடுறேன்.
இதெல்லாம் ஹாஃப் பெல்ட்
பெல்ட்டா இப்படித்தான் துணி இருக்கு.
ஓ, இப்படி துணியில தான்
அதுக்கு
1000 ரூபான்னு சொல்லிக்கணும். ஆ,
இது வாங்கிட்டு
இல்லை இப்படி போடுற இல்லையாவா?
இல்லை இல்லை, உருவனம்.
நான் மற்ற மாதிரி தானே போடுறவா அந்த மாமிக்கு ஒரு கவுன் பார்க்கணும். ஆமாம், மாமி போடுற மாதிரி இப்போ இல்லையா அதில்?
அந்த இது இல்லை, நல்லா
ஆ, இங்கே இதுதான் துணி. இது இருக்கு அடுங்க.
அது இந்த துணி தான். அது கடுங்க பார்ப்போம்.
ஓ, ஒரு கடுங்க பார்ப்போம்.
இது ஃபுல்.
இல்லை அமைஞ்சிட்டேன்
இது மாதிரி தான் துணி.
துணி இதுதான். நான் இப்படி இல்லாம போடுறேன்.
அது பிளெயின் கலர்ல, இது வந்து கீழே கீழே கொஞ்சம்.
இது இப்போ புதுசாக வந்து ஒவ்வொரு மாடலுக்காக வேணும்.
ஓ ஆ, அதையும் போடுறேன். நானும் அதையும் எடுக்க கொண்டு வந்தேன். சரி பாபு சட்டை அல்வதை நான் பார்க்கறனாலும் இந்த கவுனை ஐயாட்டம் எடுத்துருக்கோம். அப்படித்தான் போடுறோம். நேர கை வச்சுட்டு பின்னுக்கு வால் கட்டி இந்த துணி தான் ஐயா.
இதுக்கு வாழ்க்கை
ஓ, இந்த துணி தான். அவருக்காக கொஞ்சம் அவரில் 52 53 வயசு தானே, ஓரளவுக்கு போடுறோம். இந்த துணியில வால் கட்டி
அது பெரிய டிசைன் இது இந்த முறையும் டிசைன் இதுவும் அதே மாதிரி.
அரைக்கை வச்சு 1000. அப்போ கவுனமாக கொஞ்சம் பிடிக்கல. அப்புறம் அதை பார்த்துட்டு வரேன்.
சரியா?
அப்புறம் அவன் விருப்பத்தை தானே. இது இந்த இந்தியன் ஷர்ட்டுன்னு சொல்கிறாங்க. அது என்ன நல்ல ஃப்ராக் எல்லாம் வந்துருக்கு. நல்ல கலர். இந்த கலர் தான் நான் ஐஸ்மிக்கு எடுக்கன்னு இருந்தது.
பட்டி
ஆனால் இது சொன்னாலும் இல்லை, அந்த சைஸில் அவ்வளோ கலர் தான் வந்தார். ப்ளூ நல்லா. ஆனால் எத்தனை பேருக்கு அந்த ஃப்ராக் பிடிச்சிருந்துருக்கு? வெளிநாட்டுக்காரர் கூட பிடிச்சிருந்துருக்கு சொன்னது.
அந்த ப்ராப்ளம் நல்லா இருக்கு.
ஓ, அந்த ஃப்ரான்ஸில் இருக்கிற அண்ணா சொன்ன ஆத்தி குட்டி கண்ணாக்க ஷேரு அஸ்மிக்கு எடுத்த மாதிரி எடுத்திருக்கலாமே என்று சொல்லி. அப்படியே நாங்கள் செருப்பு கடைக்கு வந்திருக்கோமே. நான் செருப்பு அதையும் பார்த்து வச்சுட்டு போனீரோ இல்லையா? அப்போ அதையும் பார்க்கணும். சரி, எப்படி போய் செருப்பை பாருமே, முன்ன விருப்பம் தானே எல்லாம். இங்கே வந்து நிறைய பட்டடம்லாம் புதுசாக கட்டிட்டு இருக்காங்க. இதுல என்ன ஃபுல்லாக வீட் பேட் ஆயிட்டம். என்ன இது மேலே உள்ளது 800.
இதுல மற்ற இந்த கண்ணாடி இது இருந்ததுல முடிஞ்சுதா?
ஆனால் நிறைய செருப்பு ஐட்டம் இருக்குது. நீங்கள் வந்து பாருங்க, நல்ல
இதெல்லாம் என்ன விலை? நாதனா
ஓ,
பிளாக் பாட்டா.
என்ன விலை
இது 800 ரூபா.
இந்த கண்ணாடி இது?
எந்த கீழே கிடக்கு 800.
ஒரு ஒரு டிசைன்லேயே இருக்குன்னு. இப்போ இந்த பிளாக் இங்கே பாருங்க, இதில் ஃபுல்லாக எல்லாமே பிளாக் பாட் ஐட்டம் இருக்குது. அப்படியே இங்கால எல்லாமே லேடிஸ் ஐட்டம் தான். அப்படியே ஒரு வேலையில காட்டு கேட்ட மாதிரியே பார்க்குறீரோ பாட்டாக்கள்.
நீங்கள் எல்லாம் கொமனான கலரில் எடுத்தாக்க கொள்ளலாம்.
ஓ
இதுக்கு
உங்களுக்கு தப்ப செருப்பு தான் பிடிக்குமே.
என்னடா
நீ சட்டை இல்லை செருப்பையும் போட்டு போட்டு காட்டு.
நீங்கள் என்னது கடையில் நிற்கிறீங்க? எடுத்தாங்க எடுத்தது சரியா? நீ வேற வேணாமா?
ரெண்டு வேறு வேறு செய்வாங்க. சொல்லுவேன். அதான் போட்டு காட்டு.
என்ன நீல
இது எல்லாமே என்ன ப்ரைஸ் தம்பி?
1800.
ஓ
ஏன் தம்பி இந்த நீல கலர் எடுத்து வச்சுருக்கீங்க? வேறு கலர் நீல கலர் இல்லை.
வேறு நீலம் அப்படி இருக்கு.
அந்த கரை நீலம் தான் இந்த நீலம் வடிவு இந்த இதுக்கு.
அது
எது? ஓ இது ஓ
பின்ன போட்டு என்ன போட்டுறதெல்லாம் பிடிக்கும்.
கூட சொல்லிட்டேன். ஓ
ஏன்னா அப்படியே மட்டமாக இருக்கணும். செலக்ட்
செலக்டா? ஓகே, இந்த செருப்பு தானே எளிமையான பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு. செலக்டடா? அப்படி ரெண்டையும் போடும் பாப்போம். அதனால ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் இல்லை, அதான் செருப்பு வடிவாக்கு பிரச்சனை இல்லை. என்ன ப்ளூ கலர் தானே. ஓகே, நான் போடலாம்.
அதான் அதில் தானே.
ம்
ம் ம் ஓகே.
சரியா? எவ்வளோ ஆகுது?
நான் எவ்வளோ?
ஓகே, சட்டையும் எடுத்தாச்சு, இப்போ செருப்பும் எடுத்தாச்சு. ஏன்னா எல்லாம் உம்மோட விருப்பத்தின்படி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து இந்த மாமிக்கு ஒரு கவுன் பார்த்துட்டு எடுத்துட்டு போவோம். என்ன என்ன
ஆ இங்க
இங்கே இருக்கு பார்த்தீங்களோ? இங்கே பாருங்க.
நல்லா
இந்த கடையில் வந்து பார்த்தோன்னே மாமிக்குரிய கவுன் பார்த்தாச்சு. இது என்ன விலை?
குறைச்சி தரல, எடுக்க முடியல.
எவ்வளோ சொல்லுங்க?
ஓகே, அது ஓகே. அவங்க
ஓ ஓகே.
ஆச்சுன்னா இங்கே
போ ஜிம்மி, போமா ஜிம்மி, வெளியே வா ஜிம்மி, போ
ஓ, அவர் தான் நல்ல செக்யூரிட்டி.
ஜிம்மி
ஜிம்மி, வெளியில போ.
ஜிம்மி கடிச்சாண்டா சரி.
என்ன விலை?
இது உங்களுக்கு 1900, 1650 போட்டுக்கலாம். இது நல்லது.
என்ன இப்படி சொல்றீங்க? இந்த கவுன் 1000 ரூபா கவுன். நான் சொன்னதே 1000 ரூபா கவுன் தான் எடுக்க வந்தேன்.
அது இது அது இல்லை, அது இருக்கு எங்கள்கிட்ட இல்லை.
அப்ப காட்டுங்க.
அது முஸ்லீம்காரன் தான் இருக்கு. அது மட்டக்களப்பு கவுண்டர். இது இந்தியன்காரன்.
இது என்ன இந்தியன்?
இது சாயம் போகாது, சாயம் சரி, Okay okay.
என்ன இதே மெட்டீரியல் தான், இதே மெட்டீரியல் தான்.
அங்கே அது தூக்கி இருக்கிற கவுன் பாருங்க, தாய்லாந்து கவுனில் இருக்கு. முன்னுக்கு இருக்கிற கவுன் சரி, அது 5000 சொச்சம்.
அப்போ தாய்லாந்து கவுன் எவ்வளோ வரும்? தாய்லாந்து கவுன் ஆ
ஆனால் அதே கவுன் எங்கள்கிட்ட இருக்குது 2000க்கு இருக்குது. வேறு
ஆ அது என்ன அப்படி மெட்டீரியல் அப்படியோ?
அது மெட்டீரியல் உங்களுக்கு ஸ்கர்ட் ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது எங்கள்கிட்ட.
ஆ ஆமா, எதுக்கு இப்படி சொல்லிட்டீங்களா?
ஏன் இதெல்லாம் தாய்லாந்து.
அதுக்கா இவ்வளோ விலை?
இதெல்லாம் 3 வருஷம் 4 வருஷம் பாவிக்கணும்.
ஓ, பாவிக்கணும்.
இது மெட்டீரியல் வந்து குறைஞ்ச விலையில இருக்குது. இது 4000 சொச்சம், 2000 சொச்சம்
ம் ஆ
வேணுமா? இதுதான் எங்களோட உடுப்பு.
இருந்தாலும் வந்து என்ன இதுண்ட நீங்கள் இப்படி பண்றீங்களே?
பொய் சொல்ல மாட்டோம்.
எவ்வளோ விலை போடுவீங்க?
1650 கொடுத்தோம்.
ஐயோ ஐயோ, மட்டமான விலையெல்லாம்.
சரி, 600 ரூபா போட்டோம்.
என்ன அப்புறம் 50லாம் குறைச்சிக்கணும். நான் 1000 ரூபா கவனு தானே வந்தேன்.
900.
நான் இங்கே இப்படித்தான் இருக்கு.
அது அப்படி கேட்காங்க, உங்களை கட்டி அடிச்சுவாங்க. உங்கள் சாயம் இதை கொண்ட பாவிங்க. நான் ஓட மாட்டேன். நான் 35 வருஷமாக கடை தான் நடத்துகிறேன்.
35 வருஷமாவோ இந்த இடத்துலயே?
35 வருஷமாக தான் நடத்துறேன்.
உங்களை
சொந்த கடை, சொந்த தொழில்.
தெரியும் சுபேசங்க கிளாஸ்மேட் அப்பா.
ஆ அப்போ ஏதோ சிறப்பு தானே இருந்தாங்க. மட்டும் 1500 போடுங்க. சரிதான், அப்புறம் வந்து எடுப்பேன். வேணா நான் வந்ததே 1000 ரூபா கவுன், 1000 ரூபா கவுன்.
தரவா தரவா
1500 போடுங்க. அப்போ நம்பி எடுத்துட்டு போகிறோம், சாயம் மட்டும் போகாது. நீங்கள் அந்த 1000 ரூபா
தோச்சி தரேன்,
உங்களோட பாட்டு
கவுனுக்கும் இதுக்கும் வித்தியாசம் சொல்றீங்க, சரிதானே?
தோச்சி தரட்டே.
அவ்வளோ எல்லாம் வேண்டாம். அவ்வளோ தூரத்துக்கு போவேன்னா ஒரு நம்பிக்கை சொல்லிட்டீங்க.
தங்கச்சி என்ன
தங்கச்சி நான் அண்ணி,
அண்ணி அண்ணாட வைஃப்.
நீ யாரை கட்டியிருக்கிற?
ஆ சுபாசன்.
நான் வேண மூத்த அண்ணாவை கட்டி.
மூத்த சுவாசன். இதான்
இது நல்ல மெரூன் கலர் என்ன நல்லா இருக்குது.
நல்ல வடிவாக.
சரி, அப்போ மாமிக்கும் கவுன் செலக்ட் ஆகிடுச்சு.
அப்போ உங்களுக்கு எடுக்க இல்லையா? நல்ல கவுன் வந்து எடுத்துட்டா இப்போ மாடல் கவுன்
எடுத்தாச்சு. அவ விரும்பி தந்து ஒரு ஃப்ரெண்டு இந்த கடையிலையும் பார்த்தோன்னே பிடிச்சி.
அது எங்கே ஃப்ரெண்ட் கடை இருக்குனாக்கு?
ஓகே, உங்களுக்கு ஒரு கவுன் எடுத்தாச்சு.
ம் சரி பாப்பா.
கலரையும் பாருங்க எப்படி வந்து. ஆனால் இந்த விலையை நீங்கள் சொல்லணும். எனக்கு ஆச்சரியமாக போகுது. பர்த்டேல மிஞ்சத்தை விலைக்கு பண்ணுறது. உங்களோட விலையை மதிப்பை பார்ப்போம்.
ஒழும்புங்களே.
இது என்ன இங்கே 1500 ரூபா தானே?
எவ்வளோ
1500.
இஞ்சி எப்படி விலை?
ஓ, நான் போனேன்.
1650 சொல்லி அப்புறம் நான் இல்லை மட்டமாக போடுங்கன்னு சொல்லி 1500 ரூபா போட்டது.
ஓ ஓ, 1300 வாங்க.
இதே கவுன் நாங்கள் பர்த்டேல வேண்டது இல்லை 1000 ரூபா. 1000 ரூபா. அதான் நான் அப்படி சொல்ல அவர் சொல்கிற மெட்டீரியல் வித்தியாசமான்னு சொல்லி நான் சொல்கிறேன்.
இல்லை, நான் இதே நீலம் வச்சதும் 1500 தான் இங்கே எடுத்தேன்.
நான்
நான் முதல் அதை எடுத்து முதல் வந்த புதுசில் எடுத்தேன்.
ஓ சாயம் போகுதோ?
இல்லை, அது நீலம் தானே கொஞ்சம் பழுது.
அவன் சொல்கிறான்டாக்கா தான் 35 வருஷமாக கடை வச்சிருக்கேன். அந்த நீங்கள் சொல்கிற 1000 ரூபா கவுனுக்கும் இதுக்கும் சரியான வித்தியாசம்.
ம், ரெண்டு மூணு இதில் இருக்குதோ.
போட்டு பாருங்க. ஓ அப்படி இருக்குது. சாயம் போச்சுன்னு சொன்னால் தான் அந்த கடையை விட்டு போகிறேன் அப்படி என்று சேலஞ்ச் பண்ணிக்கோ. இல்லை நான் 1000 ரூபா கவுன்னு சொல்ல.
அது சொன்ன
ஆனால் கலர் நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்கு.
கலர் தான்.
வாகம் எடுத்தாச்சு. இது வேண்டாம் கவுன் உங்களை பிடிச்சிருக்கொண்டு பார்ப்போம்.
பாப்பா
மம்மியோட செலெக்ஷன் உம்மண்ட டேஸ்ட் ஒன்று ஒன்று
என் செலெக்ஷன் நமக்கு பிடிக்கும்.
கலரை பாருங்க.
என்ன
இது வந்து
இல்லாத கலர் என்னட்ட
அவாட்ட இல்லை இல்லை.
லேட்டஸ்டாக வந்த மாடல் கவுன்.
இப்ப அப்படித்தான் தேடி தேடி எடுத்து வந்தேன் இல்லாத கலர்.
இல்லாதது. இதுவும் வந்து 5250 சொல்லி கடைசியாக என்ன விலை சொல்லுவாங்க? என்ன விலை சொல்லுங்க.
என்ன 5250?
சொல்லுங்க நீங்கள் என்ன விலையாண்டு பார்ப்போம். அது இன்னும் துணி அப்படியா கடைசி மாடல்.
4500. 4500.
பிறகு தெரிஞ்ச நாடி மட்டமாக 4000 ரூபா இதுக்கும் போட்டோம்.
4000 ரூபா.
இந்த இது கடைசியாக வந்த மாடல் சொல்லி.
இது இப்போ வந்த பேஷன் தானே.
இப்ப கூடுதலா ஓரளவு முதல்ல அந்த கடையில கூடுதலா 5000 ரூபாய்க்கு தான் சட்டை.
என்ன இந்த எல்லாம் ஒரே மாதிரி தான். இந்த லேசை வித்தியாசமாக வச்சிருக்கிறாங்க. இல்லாட்டினா எல்லாம் இருக்கு.
இல்லாட்டா இந்த சுருக்கு கையெல்லாம் அப்படியே இப்போ எல்லாம் வந்துட்டு தான்.
இந்த கை எப்பயோ வந்தது. இந்த லேஸ் வந்து முன்னுக்கும் இங்கே இதுக்கு லேஸை வச்சிருக்கு.
ஓ கையும் வந்துட்டு.
அதுதான் பேச.
அப்படியே எனக்கு பாட்டாமல் எடுத்துருக்குறா.
ம், அவள் அப்படித்தான் எல்லாம் பேசன் பேசன் தான்.
ஆனால் இதுக்கு மேட்ச் இல்லை.
இதுக்கு மாச்சி இல்லை.
இதுக்கு மச்சாரு.
இதுக்கு மேட்ச் இல்லை, பொதுவாக எடுத்து பார்ப்போம்.
ஆ சரி சரி. அவள் இப்படி பாட்டான்னு வச்சிருந்தா நான் தான் அறுத்து போட்டேன்.
அங்கே பார்த்தீங்களா?
அவள் எடுத்துன்னு வந்திருக்கிறான்.
சரி, அப்போ மாலை நேரம் ஆயாச்சுது.
அப்ப என்ன செய்யணும்? இன்னும் போடணும்.
மாலை நேரத்தில் ஒரு குட்டி ஷாப்பிங்காக இருந்தாலும் என்ன நம்மளோட சந்தோஷத்தை விருப்பத்தோடு எடுத்தாச்சுது.
நல்லா.
என்ன சந்தோஷம் தானே?
ம் ஓ
சரி, அப்போ ஓகே, இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கிளப்புறோம். இந்த வீடியோ பற்றிய கற்றுக்கலாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய் சொல்லுங்கள்.
பாய்.
பாய்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Tangsiana. Happy birthday to you.
என்ன கண்டு?
<laughs>
விரட்டாயம்மா வாயல்ல.
So பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா. பிரியா கடன் நிறுத்துரு
நீ திரும்ப தெரியும்.
கொஞ்சமாக தான் தீர்த்தோம்.
ஓ
யார் இந்த ஏற்பாடு செய்தது?
ஃப்ரெண்ட் துசி தமிழ்.
சுசியா? அப்படியா?
என்ன பிரச்சனைண்டா, கிறிஸ்டின் தான் வந்து இரவில் நடுக கேக் பண்ணுறேன், ஆக்சிடென்ட் பண்ணிட்டு இல்லாமல் இருக்கிறான்.
இதான் விஷயமா.
அதெல்லாம் தெரியல. ஆனால் ஃப்ரெண்ட் வந்து வட்டி.
12 மணிக்கு என்ன பார்த்தீங்களா? அந்த குறைய நண்பிகள் மூலம் தீர்த்தாச்சு. ரெண்டு பேர் போயினோம். அப்போ இதில் யார் துசி?
வா துசி.
யா ஆவா துசி அந்த தங்க.
தமிழினி.
ம் தீத்துங்க தீத்துங்க.